ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே ஒவ்வொருவரையும் வாழ்த்துவதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் அனைவரும் நலமாக இருப்பீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். அருமையானவர்களே, நம்முடைய ஆண்டவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வல்லமை உள்ளவர், இரக்கம் உள்ளவர், அன்புள்ளவர், அற்புதம் செய்கிறவர், அதிசயங்களை காண பண்ணுகிறவர், பெரிய காரியங்களை செய்கிறவர், உண்மையுள்ளவர், நம்மை நித்தமும் நடத்துகிறவர் என்பதையெல்லாம் தேவ பிள்ளைகளாகிய நாம் அறிந்திருக்கிறோம். அதே போல் சங்கீதம் நூற்றி இருபத்தொன்று மூன்றின்படி கர்த்தர் நம்மை காக்கிறவர். ஆம் அருமையானவர்களே, ஆண்டவர் நம்மை காக்கிறவர் என்பதையும் நம்ம மறந்துவிடக்கூடாது. ஆமாம், உண்மையாகவே நமக்கு எல்லாம் இருந்து ஆண்டவருடைய பாதுகாப்பு இல்லைன்னு வைங்க, நமக்கு ஒன்றுமே இல்லை. அது நம்ம எல்லாம் அறிந்திருக்கிறோம் இல்லையா? ஒவ்வொரு நாளும் நம்ம வீட்டை விட்டு வெளியே போயிட்டு வீட்டுக்கு திரும்புறது தேவனுடைய கரத்தில் தான் இருக்குது. பாதுகாப்பாக திரும்புறது தேவனுடைய கரத்தில் தான் இருக்குது. அதையெல்லாம் எண்ணி கர்த்தரை நாம் மகிமைப்படுத்த வேண்டும். அது மாத்திரமல்ல, அவர் நம்மை காக்கிறவர், இஸ்ரவேலை காக்கிறவர். அவர் உறங்குவதும் இல்லை, அவர் தூங்குவதும் இல்லை என்று சொல்லி பார்க்கிறோம். அருமையானவர்களே, நம்மை காக்கிறவர் நம் பக்கத்திலே நிழலாயிருக்கிறார் என்றெல்லாம் சொல்லி வேதத்திலும் பார்க்கிறோம். ஆம் அருமையானவர்களே, அவருடைய பாதுகாப்பு நமக்கு மிக மிக அவசியம். அதனால் அவர் காக்கிறவர் என்பதை நாம் மறந்து போக வேண்டாம். ஒவ்வொரு நாளும் நம்முடைய பிரயாணத்தின் வேளையில், அது காலையில் நீங்கள் விழித்து எழுந்த உடனே உங்களுடைய ஆசீர்வாதங்களுக்காக ஜெபிப்பது போல உங்களை கர்த்தர் காக்கும்படியாகவும் நீங்கள் அதிகமாக ஜெபிக்க வேண்டும்.
காக பாதுகாப்பு
கர்த்தர் நிச்சயமாக காப்பார். ஆமாம், அதுபோல் அவர் தான் நம்மை காக்கிறவர் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். உண்மையாகவே இந்த உலகத்தில் நமக்கு எள்ளளவும் பாதுகாப்பு இல்லை என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அதனால் கர்த்தர் ஒருவரே நமக்கு பாதுகாப்பு, அவர் ஒருவரே நம்மை காக்கிறவர், அவர் ஒருவரே நம்மை நடத்துகிறவர், அவர் ஒருவரே ஒவ்வொரு நாளும் நம்மை பலப்படுத்தி பாதுகாத்து கிருபையாய் நடத்துகிறவர்.
ஒவ்வொரு ஒவ்வொரு.
அதனால் அந்த காக்கிறவரை நோக்கி பார்ப்போம். அவர் நிச்சயமாகவே வேண்டிய பாதுகாப்பை நம்முடைய வாழ்விலையும் நம்முடைய குடும்பத்திலையும் நிச்சயம் தருவார். God bless you. Amen.